தமிழக வெற்றி கழகத்தில் புதுசாக இணைஞ்சவங்களுக்கு விஜய் அவர்கள் வந்து வெள்ளி நாணயம் கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்காரு, வாழ்த்து சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. இப்போ சோசியல் மீடியாக்களில் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக வெள்ளி காயின் கொடுத்ததுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, சினிமாவில் இருக்கும்போது கோல்டு காயின், இங்கே வந்து வெள்ளி காயினா அப்படின்னு பேசுகிறாங்க. கோல்டு காயின் அப்படின்னா நம்ம ட்ராக்கர்ஸுக்கெலாம் விஜய் வந்து ஒரு தடவை மீட் பண்ணி, குறிப்பாக இந்த வலைபேச்சு டீம், அப்புறம் இன்னும் பிரபலமான பல முக்கிய யூடியூபர்ஸுகளெல்லாம் கூப்பிட்டு விஜய் வந்து விருந்து வச்சு தங்க நாணயம் பரிசாக கொடுத்துருந்தார். இப்போ வந்து அரசியலில் வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு புதுசாக இணைகிற நிர்வாகிகளுக்கெல்லாம் வெள்ளி நாணயம் கொடுக்குறாராம். அரசியலில் கூட சரி, அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு அவர் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடலாம். பட் அந்த யூடியூபர்ஸுக்கெலாம் எதுக்காக கொடுத்தாரு அப்படின்னா, அது வந்து அவரை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் தான் வரணும், நெகட்டிவாக எந்த விஷயமும் வரக்கூடாது. ஏதாவது படம் வந்தால் அந்த படத்தோட வசூல் அதிகமாக இருக்கணும், அந்த படத்தை பற்றிய நெகட்டிவான ரிவ்யூஸ் வெளியே வரக்கூடாது, எல்லாருமே பாசிட்டிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோல்டு காயின் கொடுத்தாரு அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களுடைய இந்த கோல்டு காயின் வெள்ளி காயின் அரசியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.